வணக்கம். நான் Dr.Ramanathan Archchuna, யாழ்ப்பாணத்திலிருந்து. என்னென்றால் சின்ன ஒரு அப்டேட் ஒன்று தர சொல்லி, என்ன நடந்து கொண்டிருக்கு, என்னென்ன செய்ய போகிறீங்க அடுத்ததா என்று சொல்லி சின்ன ஒரு அப்டேட் ஒன்று தர சொல்லி புலம்பெயர் உறவுகள், எங்கள்ட உறவுகள், அது ஒன்று. ரெண்டாவது அந்த ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு ஏதோ வந்திருக்காமன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான். வன்னிமைந்தன் ஏதோ செய்திருக்கார் போல இருக்கு. அது யார் செய்திருந்தாலும் அது சம்பந்தமான ஒரு டீட்டெயில் உண்டு. ஸோ கொஞ்சம் ஒரு நிமிஷம் பொறுங்க, இந்த லைவை இந்த ப்ரொஃபைலுக்கு ஷேர் பண்ணிட்டு வாரேன். Wait, give me a second. Share. Right. ஏனென்றால் நான் உங்களோட வீடியோவில் எல்லாத்துலேயும் வடிவாக சொல்லியிருக்கேன். 25, 26, 27 3 நாளும் பாராளுமன்றத்தில் அமர்வுகள் இருந்தது. அதுக்கு பிறகு 28 வந்து கொழும்பு கோர்ட்ஸ்லையும் 29 மன்னார் கோர்ட்ஸ்லையும் வந்து அமர்வுகள் இருந்த, அதாவது வழக்குகள் தவணை இருந்தபடியாக அதனை முடிச்சுட்டு 30ஆம் தேதி சாவச்சேரி வந்து நான் யாழ்ப்பாணம் வந்து நாங்கள் 30 மற்றது இன்றைக்கு இந்த 30ஆம் தேதி இன்று வரைக்கும் எங்களால் முடிஞ்ச உதவியெல்லாம் மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறோம். அதில் முக்கியமாக வந்து கிளிநொச்சியிலேருந்து இது சங்கானையிலேருந்து மாவேந்தன் அண்ணன், மற்றது பிரதீப் அண்ணன், அப்படி ஒரு கொஞ்சம் பேர் வந்து எங்களுக்கு சரியாக ஹெல்ப்ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கணும். நாங்கள் ஃபஸ்ட்டாக போனாங்கள் சாவச்சேரியில் வந்து வீரவாணிக்கு போனாங்கள். அந்த ஏரியா முழுக்க போனாங்கள். அது முதல் நாள். ரெண்டாம் நாள் வந்து இன்றைக்கு வந்து கொடிகாமம் போனாங்கள், மட்டுவில் போனாங்கள். அப்போ நாளைக்கு எனக்கு நீதிமன்றம் போக வேண்டியிருப்பதால் நாளைக்கு பின்னரம் 2 மணிக்கு திருப்பி புத்தூர் கிழக்குக்கு போகிறதுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். சிறிய நாங்கள் தான் அது செய்யணும். புத்தூர் கிழக்கில் சாப்பாடு கொடுக்கறதுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கணும். அது தவிர வீரவாணிக்கும் நாளைக்கு 2 மணிக்கு போவினம். அது தவிர வேறு வேறு இடங்கள் வந்து என்னென்ன இடங்களில், ரைட், நான் சரி உங்களையும் பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன். அது பிறகு வேறு வேறு இடங்களில் வந்து இப்போ தேவைகள் இருக்குது. கன இடங்களில் இப்போ முல்லைத்தீவு, மற்ற கிளிநொச்சியில் கணக்க பாதிக்கப்பட்ட இடங்கள். அது தவிர நான் நினைக்கிறேன் வட்டுக்கோட்டை, மற்றது எங்களோட சாவக்காடு, மற்றது இதில் புத்தூர் தாண்டி அங்கால மெடிக்கல் கேம்ப் ஒன்று செய்ய சொல்லி கேட்டவ. அது தவிர இது வசாவிளான் நான் எங்களுக்கு முதல் போய் நான் உங்களுக்கு வீடியோ எல்லாம் எடுத்து போட்டேன். அப்போ எலெக்ஷன் முடிய வரை ரெண்டு பேர் பார்ப்பினோம். வசாவலானுக்கு போக வேண்டிய தேவை இருக்குது. செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, திங்கள், செவ்வாய்க்கிழமை எனக்கு காலமை 9 மணிக்கு பாராளுமன்றம் போகணும். அங்கே பிஸ்னஸ் கமிட்டி மீட்டிங் இருக்கும். ஸோ செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றம் போகிறேன். செவ்வாய்க்கிழமை தெரியும், புதன் வியாழனும் எங்களுக்கு பாராளுமன்ற அமர்வுகள் இருக்குமா இல்லாட்டி அடுத்த பாராளுமன்ற அமர்வு எப்போன்ற சம்பந்தமாக வந்து கட்சி தலைவர்கள் ஒன்று கூடித்தான் அடுத்த அமர்வை தீர்மானிக்கிறது. ஸோ அதுக்கும் நான் போக வேண்டியிருக்கும். அதால் செவ்வாய்க்கிழமை நான் கொழும்புல நிற்பேன். செவ்வாய்க்கிழமை பின்னேரம் திருப்பி வருவேன் என்று பெரும்பாலும் எதிர்பார்க்குறேன். நான் அதுக்கு நான் இல்லாட்டிலும் என்னுடைய டீம், என்னுடைய டிஷர்ட் போட்ட டீம் இருக்குது. அவர்கள் வந்து அவர்கள் தேவையான உதவிகள் எல்லாம் செய்வார்கள். அதை விட மட்டாக்களும் வந்து இப்போ கௌசல்யா நிற்கும் எல்லாரும் வந்து செய்வினோம். மன்னாரில் இந்த மாதிரி கோல் வந்தது கணக்க மன்னாருக்கு வர மாட்டீங்களா டாக்டர்னு சொல்லி. அதை விட கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்கள் மற்றது வவுனியா மாவட்டங்கள்லேருந்தும் வந்தது தங்களை வந்து சந்திக்க சொல்லி. ஸோ அதுகள் எங்களால் முடிஞ்ச உதவியில் நாங்கள் செய்கிறோம். இப்போ தான் மழை விட்டு ஓஞ்சி இப்போ 2 நாள் 2.5 நாள் கிட்டத்தட்ட மழை இல்லை. ஸோ அந்த தண்ணியல் வடியாமல் இருக்குது. அப்படி தண்ணியல் வடியாமல் இருக்கிறதால வந்து தொடர்ந்து தண்ணீர் தொற்று நோய்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். அடுத்தது தொற்றா நோய்களோட பிரச்சனையும் வரலாம். ஆக்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் மெடிக்கல் எடுக்க இல்லாத பிரச்சனை வரும். அது தவிர மற்றது நுளம்புகளால் டெங்கு அதுகள் வரக்கூடிய சான்ஸ் கூட. அடுத்தது குழந்தைகளோட போசாக பிரச்சனை இடங்களில் பார்த்தீங்கன்னா கணக்க குடும்பங்கள் வந்து சரியான போன சில இடங்களில் வந்து வீடுகள் அதெல்லாம் சரியான மோசமாக இருக்குது. ஸோ அந்த சமூகத்தை கட்டி எழுப்பணும்னு சொன்னால் இப்போ நாங்கள் வெளிநாட்டிலேருந்து ஒன்று ரெண்டு பேர்ட்ட உதவியில் எடுத்து அவர்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற காசை நாங்கள் அப்படி வீடுகள் கட்டி கொடுக்குறேன்னு சொன்னால் ஒரு டிஸ்கிரிமினேஷன் இருக்கும். இப்போ அவைக்கு கட்டி கொடுத்த இவை கட்டி கொடுக்குறேன்னு சொல்லி டிஸ்கிரிமினேஷன் இருக்கும். ஸோ நாங்கள் சமூகமாக யோசிக்கல நாங்கள் ஏதாவது ஒரு இன்கம் பெறக்கூடிய மாதிரி இப்போ முந்தி மற்ற அரசியல் மாதிரி ஆடு வேண்டி கொடுக்குறது, மாடு வேண்டி கொடுக்குறது, கோழி வேண்டி கொடுக்குறது அது சரி வராது. ஸோ அதையும் விட்டு நாங்கள் பெரிய செய்ய வேண்டியிருக்கும். மற்றது நீங்கள் இதில் வரணி குடம்பியனுக்கும் வர சொல்லியிருக்கிறீங்க. மற்ற இடத்த இந்த கொமெண்ட்டில் போடுங்க. எங்கெங்கே இப்போதைக்கு தண்ணி நின்று ஆக்கள் சாப்பிட இல்லாமல் இருக்கணுமன்றதை எங்கெங்கே கொமெண்ட்டில் போடுங்கோ. அவர்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கொள்கிறேன். எனக்கும் கணக்கு ஃபண்ட்ஸ் வந்திருக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரி பில்லியன் கணக்கில் இல்லை, பட் கிட்டத்தட்ட இப்போ நினைக்கிறேன் ஒரு 3-4 நாளைக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இப்போ சொன்ன இடங்களுக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடிய இடங்களுக்கு நான் நினைக்கிறேன் போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றது கணக்கு கடையில் இருந்தும் தந்திருக்கணும், தாங்கள் ஃப்ரீயாக தாரம்னு சொல்லி. அதை விட சக்தி சூரியன் எப்பம் எல்லாமே ஏதோ ஸ்டார்ட் பண்ண போடக்கு, மற்றது மற்ற தனியார்களும் எல்லாருமே சேர்ந்து செய்யணும். ஸோ இதில் ஒரு ஒழுங்கமைப்பு இல்லாட்டிலும் நல்ல விஷயமா போய் கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், அது மாதிரி மற்றாக்களும் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் அதை திங்க் பண்ணி யாராவது கோஆர்டினேட் பண்ணினா நல்லா, பட் எங்களோட தமிழாக்களை கோஆர்டினேட் பண்ண சொல்கிறது சரியான கஷ்டம். A337 கிரக சேவியர் பிரிவில் குடமியன் வரணி. ஓகே, வரணிக்கு தான் வரணும். நான் வரணியம் லிஸ்ட்டில் போட்டிருக்கேன். நான் அதுக்கு பாரத பார்க்குறேன். அது சம்மந்தம். அது மற்றது ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இதில் ஒன்றரை முஸ்லீம் சகோதரர்கள் வந்து எங்களோட ஃபேஸ்புக்கில் தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணிக்க கொண்டிருக்கிறபடியாக அதால் இந்த தமிழ் சமூகங்களுக்கும் முஸ்லீம் சமூகங்களுக்கும் இடையிலான ஒரு ஒற்றுமை இல்லாமல் போகும். இப்போ யாழ்ப்பாணத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பள்ளி தலைவர்லேருந்து எல்லாருமே எனக்கு பழக்கம். வந்து 27,000 ஓட்டில் அவையோட ஓட்டுகளும் இருக்கும். அவையோட ஓட்டு இல்லாமல் நாங்கள் ஜெயிச்சிருக்க இல்லாது. அப்போ தமிழ் சிங்கள முஸ்லீம்ன்ற ஒரு இது ஒன்றை கொண்டு வரக்கூடாதுன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த ஃபேஸ்புக்கில் முழு கொமெண்ட்ஸ் எடுத்து பார்த்தாலும் அதில் முஸ்லீம் சகோதரர்கள் தான் வந்து நீங்கள் இதில் கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ நான் நினைக்கல அது அவ்வளவு ஆரோக்கியமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நினைக்கல. அதால் மற்ற முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்த ஆட்கள் வந்து அவர்கிட்ட கொஞ்சம் அட்வைஸ் பண்ணி அவர்களை மாற்றிடுமெண்டா மாற்றக்கூடியதாக இருக்கணும். மற்றது அது தவிரவும் மற்றது ஏதாவது நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னால் இந்த குரலை கேட்டுட்டு அக்கௌண்ட் நம்பர் நான் தரேன். இந்த ஃபேஸ்புக்லையும் போட்டிருக்கேன். என் ஃபேஸ்புக்கில் அந்த அக்கௌண்ட்டு போட்டாலும் சரி, நீங்கள் போட்டுட்டு இமெயில் அனுப்புங்க. உங்களோட இமெயில் அட்ரஸ் எனக்கு அனுப்புங்க. அதுக்குரிய செலவினங்கள் நீங்கள் போட்ட காசில் எவ்வளோ செலவழிச்சிருக்குன்னு சொல்லி போடலாம். இப்போ எங்களோட தமிழடியான் எங்களுக்கு இன்றைக்கு ஒரு 50,000 தந்தது. அதில் 10,000 9,800 என்னமோ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து மரக்கறி சாப்பாடு தான் சாப்பிட்டாங்க. 17ஓ 20 பேர் சாப்பிட்டாங்க. 9,000 தான் முடிஞ்சது. அப்போ காலமை சாப்பாடு ஒரு 8 பேர் சேர்த்தாங்க எல்லாத்தையும் சேர்த்து. அப்படி கணவர் உதவி செய்து கொண்டிருக்கணும். அந்த உதவியல் மூலம் தான் அடுத்து வேண்டி திருப்பி செய்து கொண்டிருக்கிறேன். இதில் நாங்கள் எங்களோட இனம் மதம் மொழி தாண்டி மற்றது நாங்கள் முஸ்லீம் ஏரியாலையும் போய் பார்ப்போம். போய் பார்த்து அங்கேயும் தேவையான உதவிகளை பள்ளிகள் மூலமாக செய்து கொடுப்போம். மற்றது அந்த நாவக்குழியில் சிங்கள குடும்பங்கள் இருக்குது. இப்போ அங்கேயுமே எனக்கு கோல் வந்திருந்தது, அங்கேயும் வந்து பார்க்க சொல்லி அப்போ அதையும் ஒருக்கா போய் பார்க்குறேன். நான் பார்த்து யாழ்ப்பாணம் எங்கண்ட தானே யாருங்கண்ட, அதாவது வந்தார வாழ வைக்கிற இடம் தான் யாழ்ப்பாணம். ஸோ நாங்கள் அதையும் ஒருக்கா போய் பார்ப்போம். அது தவிர செவ்வாய் தவிர்த்து மற்ற நாடுகள் இங்கே நிற்பேன். ஒரு மாதத்தின் முதல் கிழமையிலையும் மூன்றாவது கிழமையிலையும் பாராளுமன்ற அமர்வுகள் திங்களிலிருந்து வெள்ளிக்கிழமை இருக்கும். அது முடிய வெள்ளிக்கிழமை அந்த முதல் கிழமை மூன்றாவது கிழமை கூட மற்ற நாடுகள் முழுக்க நான் யாழ்ப்பாணத்தில் நிற்பேன். சாவச்சேரியிலையும் மற்றது டவுன் ஜெஃப்னா டவுன்லையும் மற்றது வலிகாமத்திலையும் கேகேஸில் ஒரு அண்ணா ஒரு ஆள் எனக்கு தந்தவர் மேல் வீடு ஒரு ஷாப்புக்கு மேலே அவர் திருப்பி எடுத்துக்காங்க கதைக்கிறோம். நாங்கள் மூணுலேயும் அங்கண்ட ரோட்டோட அண்டின பக்கமன் அண்டி ஏதாவது கடையில் ஏதாவது தருவீங்கன்னு சொன்னால் ஆஃபீஸ் திறக்கிறதுக்கு அது தேவையில்லாத பிரச்சனைகள் வராமல் தேவையில்லாத விமர்சனங்கள் வராமல் இருக்கு உதவியாக இருக்கும். அதில் ஆக்கள் பொம்பளை அனுப்பினோம், ஆம்பளை பிள்ளைகள் எல்லாம் அனுப்பினோம். அதை விட அந்த வேலையில்லா பட்டதாரிகள் அவையும் எடுத்து காய்ச்சிருக்கணும். கணக்கு விஷயங்கள் கதைக்கு இருக்குது. அடுத்த லைவில் வாரன், மேபி நாளைக்கு இல்லை நான் அன்றைக்கு லைவில் போய்க்க சொல்கிறேன். கணக்கு விஷயம் கதைக்கு இருக்குது. வருமானத்தை இப்படி கூட்டுறது சம்மந்தமான பிளான் எல்லாம் இருக்குது. பார்ப்போம், எல்லாம் சேர்ந்து செய்வோம். Thank you. நீங்கள் என்ன கணவர் எனக்கு கோல் எடுத்து கொண்டிருப்பீங்க. இந்த நம்பர் 077 556 99 24 கூட நான் பாவிப்பேன். அப்போ அதுக்கு நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் போட்டிங்கன்னா டப்புன்னு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன்.
பார்க்காட்டிலும் ஒரு கொஞ்சம் லேட் பண்ணி நீங்கள் கோல் எடுத்தாட்டிலும் ஒரி பண்ண வேண்டாம், நான் திருப்பி கால் பேக் பண்ணுவேன். மற்றது அது தவிரவும் இந்த அண்ணா வந்து ரகுராமன் இதை பார்த்து வந்தார் காணையில் திருப்பி போயிட்டார். ரகுராமனோடையும் நீங்கள் கண்டாக்ட் பண்ணி ஃப்ரான்ஸில் இருக்கிறார்கள், யூகேல இருக்கிறார்கள், ரகுராமன் அண்ணாவோட கதைக்கலாம். காய்ச்சா அல்லது வினோபா இருக்கிறான், வினோபாவோட கதைக்கலாம். ரெண்டு பேரும் வந்து நீங்கள் கதைக்கிற விஷயத்தை அப்படி நேரா எனக்கு ஃபோர்வர்ட் பண்ணுவீங்கன்னா thank you so much. மற்றது இந்த எனக்கு கொடுக்க சொல்லி இன்னொரு தேர்ட் பார்ட்டிக்கு கொடுக்காதீங்க காசை. அப்படி கொடுக்கல எனக்கு அதை ஃபாலோ பண்ண சரியான கஷ்டமாக இருக்குது. அப்போ ஒன்று ரெண்டு பேர் கால் பண்ணி சொல்லி உங்களுக்கு 1 லட்சம் ரூபா போட்டிருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். திருப்பி திருப்பி அந்த நம்பருக்கு அடித்தா வேலை செய்யாது. அப்போ ரோமன்ட்டு சொன்னதில் ரெக்கார்ட் பண்ணுமோ என்னமோ எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் நேராக என்னோட கதைச்சு உங்களோட ஃபண்டை எனக்கு நேரம் அனுப்பினா எனக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கும். அதுக்கான தான் சொன்னேன், மற்றபடி பிரச்சனை இல்லை. Thank you so much doctor Ramanathan Archchuna, யாழ்ப்பாணத்தில் இருந்து. Right, thank you.
සුබ දවසක්. මම ඩොක්ටර් රාමනාഥන් අර්චුනා. මේක සිංහල ජනතාව බලන්න ඕන හින්දා අපි දාන්නේ. මේ බලන්න අපේ ගෙවල් වල තියෙන හැටිය. මේ සම්පූර්ණ පාර ඔක්කොම ටික යට වෙලා අපේ ජනතාව මේ විදිහට ඉන්නවා. ඒ වුණාට හැබැයි කිසි දෙයක් ලැබෙන්නේ නැහැ ආණ්ඩුවෙන් අපිට. දැන් මේවා කිව්වොත් අපි රස්තවාදීනේ. ඒ නිසා ආය ආය කියන්න කැමති. මේ ආය ආය කියනවා. ඉතින් ඔයගොල්ලෝ මරලා දාන්නකම් අපි කියනවා. මේ බලන්න තියෙන හැටි. අපි ඉන්නේ තාම පාරේ ඉන්නේ මේ. පාර දැන් අපි ඉන්න පාරේ සම්පූර්ණ ඔක්කොම යට වෙලා. ගෙවල් වල ඔක්කොම ටික යට වෙලා තියෙන්නේ. මේක මේ බලන්න පාර. එතකොට මේ බලන්න මේවා අපි කිව්වොත් එහෙම කිසි දෙයක් ලැබිලා නැහැ. දැන් මේ වගේ ඔයගොල්ලෝගේ පැත්තට තිබිලා ඔයගොල්ලෝගේ ආණ්ඩුවක් ආවේ නැත්තම් මොකද කරන්නේ? මේ ඉන්නේ අපි අපේ මිනිස්සු. දැන් මේ අපිට තමයි බනින්නේ කොටියා ඩයස්පෝරා එහෙම කියලා අපිට තමයි බනින්නේ. එතකොට අපි මේවා කියනකොට රස්තවාදී වෙනවා. ඒකයි වෙලා තියෙන්නේ. අපි යන්. ඔව්. ඔව්, එතකොට අපි මේවා කිව්වොත් දැන් මේ මං දන්නේ ඔය දෙරණ ඔය හිරු මේ ටික බලලා අනිවාර්ය පුළුවන් නම් දාන්න. එතකොට ඕගොල්ලෝට අපි මේවා කිව්වොත් සිංහලෙන් කිව්වොත් ඔක අපි රස්තවාදී වෙනවා. මේ බලන්න මේ වගේ විදිහට කිසි දෙයක් ආණ්ඩුවෙන් ලැබිලා නෑ අපිට. දැන් මම අන්ද සරි. රයිට්. රයිට්. කළුවම් කළුවම්.
நான் தண்ணியோட வந்து
උතිරිදා? පරව ටෙටනස් போடுவோமா?
கரல் இல்லையா? கரல் இல்ல, கம்பியில கரல் இல்ல.
ஆ காலைல காயம் இருக்கான்னு பாருங்க ஒருக்கா.
இருக்கு இருக்கு.
காலைல ஊத்தி பெரிய காயமா?
கம்பி போட்டு
சரி, அமர்த்தி அமர்த்தி ரத்தத்தை எடுங்க வழியே. க்ளீன் பண்ணுங்க வழியோ. அது ஒன்றும் நடக்காதான், டெட்டனஸ் போடுவோம்.
ரைட் ரைட், செருப்பு போடுங்க. அது சரி வரும். ஓகே.
அது மாறிடு மாறிடு.
ரைட் ரைட், செருப்பு போடுங்க. இதுதான் சொன்னா பார்த்து போட்டு இப்போ விடுங்க. ஏன் பூட்ஸ் போட்டுனாண்டு. Let's go. ம் சரி. මේ කවුරුත් නෑ. මේ අපේ මගේ ලෝයර් මාත් එක්කම ඡන්ද ඉල්ලපු අනිත් ලෝයර්ට තමයි මේව වෙලා තියෙන්නේ. මේ ඕගොල්ලෝ පොඩ්ඩක් දැනගන්න ඕනේ අපි මේවා පෙන්නන්න හදන්නේ අපි ආණ්ඩුවත් එක්ක රණ්ඩු වෙන්න නෙවෙයි. අපේ මිනිස්සු ඉන්න විදිය ඕගොල්ලෝට පෙන්නන්න. ආ රයිට්. මේ කාල් කාල් කාල්. ආ සාමාන්‍ය ඕකේ. එතකොට අපි මේවා පෙන්නන්න හදන්නේ රණ්ඩු වෙන්න නෙවෙයි, තුවක්කුවක් උස්සන්න නෙවෙයි, රට දෙකට බෙදන්න නෙවෙයි. අපි මේ try කරන්නේ මේවා ටික සිංහල ජනතාවට මේවා පෙන්නලා අපිට පුළුවන් නම් මේවාට මොකද විසඳුමක් හොයාගන්න. එතකොට ඕගොල්ලෝ හිතනවා අපි රස්තවාදී උතුරයි නැගෙනහිරයි එකතු කරලා රටේ දෙකට බෙදන්න හදන ඔය බොරු ජරා මේවා නවත්තන්න. මේ බලන්න මේ ඉන්නේ අපේ ජනතාව. හරිද? போடுங்க, சிங்களத்துல ஒரு வீடியோ போடுறேன். அப்ப சிங்களாக்கள் பார்க்கட்டும் இது. ஓ பார்த்தா தானே எங்க எல்லாமே தெரியும். මේ ඉන්නේ අපේ කට්ටිය. මේ එන පාර බලන්න ගෙවල් වල ඔක්කොම ටික වතුර ගිහලා තියෙන්නේ. එතකොට අපිට කන්න බොන්න කවුද ගෙනත් දෙන්නේ? කවුරුත් ගෙනත් දෙන්නේ නැහැ. ඕක පාර්ලිමේන්තුවේ කතා කරාම පුටුවේ වැරදිලා වාඩි වුණා කියලා අපේ කියනවා කොටියා කියලා. ඉතින් කොටියා නම් මේ මවිල්ල මිනිසුත් එක්ක ඉන්න ඕනේ නෑනේ. අපි ඩයස් ඔව් දැන් ඔයගොල්ලෝ හැමදාම බයිනවනේ අපිට ඩයස්පෝරා එකෙන් සල්ලි ගන්නවා සල්ලි ගන්නවා කියලා. සල්ලි අරගෙන මේවා මේ කට්ටියට තමයි දෙන්නේ. අපි ඔය ගෙවල් හදාගෙන ඔයගොල්ලෝගේ කපුටු කාක්කා වගේ ජරා වැඩක් කරන්නේ නෑ අපි. තේරෙනවද? ඒක දැනගන්න පුළුවන් නම් හොඳයි. මේක පොඩ්ඩක් ෂෙයා කරන්න. පුළුවන් නම් මේ ටික ෂෙයා කරන්න. එතකොට ඔයගොල්ලන්ට තේරෙනවා මේ අපි කොච්චර අමාරු වෙන්නද මේ බලන්න අපේ ජනතාව ඉන්න විදිය. මේ ඉන්න දැන් NPP එක තුන්දෙනෙක් ඉන්නවා. කවුරු හරි ඇවිල්ලා තියෙනවද? කවුරුත් ආවේ නෑ. ඒගොල්ලන්ට යන්න වෙන්නේ නෑ. ඒක ඉතින් අනුර කුමාර දිසානායක කියන එකනේ කරන්න වෙන්නේ. අපි මේක ගැන කතා කරමු. Thank you බුස්සන්නයි.